வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்துல நிற்கிறோன்னா கோவில்பட்டி சுபாநகர், சுபாநகர் பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகர், அந்த இடத்துல தான் நிற்கிறோம். அந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி சுபாநகர், அது பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகர். ரெண்டு பிளாட் வந்திருக்கு. ரெண்டுமே தெற்கு பார்த்த பிளாட்டு. ஒரு பிளாட்டு ரெண்டரை சென்டு, ஒரு பிளாட்டு ரெண்டே கால் சென்டு. எதிர்த்தாப்புல ஒரு வீடு எடுத்துகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இது வந்து செம்மண் பூமி. வாங்க பார்க்கலாம்.